பெற்றோர்களின் மரணத்திற்கு பிறகும் பிள்ளைகள் செய்ய வேண்டிய 5 பணிவிடைகள் பற்றி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு மனிதர், அல்லாஹ்வின் தூதரே, எனது பெற்றோர்களின் மரணத்திற்கு பிறகும் நான் அவர்களுக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகள் ஏதாவது இருக்கிறதா என்று கேட்டார்கள். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஆம், அவர்களுக்காக பிரார்த்தனை செய்வது, அவர்கள் இருவருக்காக பாவ மன்னிப்பு தேடுவது, அவர்களின் மரணத்திற்கு பிறகு அவர்களின் வாக்குறுதிகளை நிறைவேற்றுவது, அவர்களின் நண்பர்களுக்கு கண்ணியம் செய்வது, அவர்களின் மூலமாக மட்டுமே சொந்தமாக கூடிய உறவுகளை இணைத்து வாழ்வது என்று கூறினார்கள்.